சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க.
யாருமே அதை திட்டமிட்டு, அது தாவேக்காவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், திட்டமிட்டு இப்படி ஒன்று பண்ணி ஒரு உயிர் சேதத்தை உண்டாக்கி அதன் மூலம் அரசியல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் உயிர் சேதம் வந்துட்ட பிறகு அரசியல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது இயல்பா வந்து அந்த அரசியல், அதுதான் இங்க அந்த இழிவான அரசியல் தான் இங்க இருக்கு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற பொறுப்பை நீங்க எப்போ உணர போறீங்க? நீங்க ஒரு கட்சியா, நீங்க உங்களுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றீங்க, வர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கிறாங்க, நீங்க பெரிய கட்சி, உங்களுக்கு வந்து 7000 பேர் அவரை கூட்டிட்டு வர்றதுக்கே 7000 பேர் வரீங்க, அதுல ஒரு 1000 பேர் இந்த கூட்டத்துக்குள்ள நின்றுருக்கலாமே. அவர் பேசிட்டு இருக்கும்போதே சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இவங்க இன்னும் ரசிகர் மன்றமாவே இருக்கிறாங்க.
இப்போ இந்த கரூர் லொகேஷன் ஃபிக்ஸ் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல ஆல்ரெடி முப்பெரும் விழா நடந்திருக்கு, இபிஎஸ் அவர்களும் இது பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு கூட்டத்தையும் தாண்டி அதிகமான கூட்டத்தை நம்ம காமிச்சிடணும்னு கடைசி நேரத்துல ஃபிக்ஸ் பண்ணதுன்னாங்க.
அதுதான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் மத்தியில இது ஒரு இதனால வந்து மக்கள் பாதிப்படைகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு போராட்டம் பண்ணணும், இப்போ உதாரணத்துக்கு ரிப்பன் மாளிகையில் 13 நாள் போராட்டம் நடந்தது, அதனால மக்களுக்கு வந்து இடையூறு ஏற்பட்டா ஏற்படட்டும்னு, ஏன்னா அதுல ஒரு நலன் இருக்கு. ஆனால் உங்க கட்சி மாச காட்டுறதுக்கு நீங்க மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீங்க. போங்க, ஊருக்கு வெளியில போங்க, குரலி வித்தியா காட்டுறீங்க ஒரு ஒரு கட்சியும். நான் ஒரு வித்தை காட்டுறேன், நீ ஒரு வித்தை காட்டு, நான் ஒரு 10,000 பேரை திரட்டுறேன், நீ 10,000 பேரை திரட்டுறியா, நான் 10,000க்கு ஒன்னா திரட்டுறேன். இது தப்பு, இந்த மனநிலையே தப்பு. அது வந்து திமுக பண்ணாலும் சரி அதிமுக இந்த ரோட் ஷோ முதல்ல தடை செய்யப்படணும். ரோட் ஷோ என்ன ஃபேஷன் ஷோ நடக்குது?